சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சாட்சியின் வேலையில் நான் வந்து டெய்லி காலையில் எழுந்திரிச்சு தேவ சமூகத்தில் ஜெபித்து பைபிள் வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் காலையில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சமைக்கிறதுக்கு போவேன். டெய்லி காலையில் எழுந்திப்பேன். முந்தி வந்து நான் 4 மணிக்கு எந்திரிச்சேன், 3:30க்கு எந்திப்பேன். இப்போ வந்து ஃபிக்ஸ்டாக 5 o'clock எந்திக்கிறேன். 7 o'clock வரைக்கும் நான் வந்து பைபிள் வாசிச்சுட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு பண்ணுவேன். அந்த 1.5 ஹவர்ஸில் குக் பண்ணி முடிச்சிருவேன். அதனால் 7 o'clock start பண்ணுவேன். இப்போ வந்து காலையில் திடீர்னு என் மகா, என் சின்ன மகா என் கூட தான் படுப்பா. அவன் எந்திரிச்சான்னா, அம்மா நீ ஏம்மா நைட்டு நைட்டு நீ வந்து என்னை விட்டு எந்திரிச்சு போயிடுற அப்படின்பா. நான் சொல்லுவேன், இல்லைம்மா அது ஏர்லி மார்னிங் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ 2-3 தடவை எந்திரிச்சே கூட வந்திருக்கிறா. வந்து அம்மா என் கூட கொஞ்சம் நேரம் படு அப்படின்னு என்னை கூட்டிகிட்டுலாம் போவாள். அப்போ அவள் வந்து நான் ஜெபிக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கா. அவள் மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் எல்லாருமே பார்ப்பாங்க. அவளுக்கு ஏதாவது பேட் ட்ரீம் வந்தா, எம்மா எனக்காக ப்ரேயர் பண்ணுமா அப்படின்பா. டெய்லி நைட்டு படுத்ததுக்கப்புறம் எம்மா என்னை பிளெஸ் பண்ணு அப்படின்பா. அப்புறம் எம்மா எனக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி சொல்லு அப்படின்பா. அப்போ ஒரு நாள் வந்து அவள் இப்படி காலையில் என்னை கூப்பிட்றா, நான் ப்ரேயரில் இருந்தேன். அதனால என் கணவரை சொன்னேன், நீங்கள் போய் அவ கூட படுங்க அப்படின்ட்டு. அப்போ அவங்க போய் அவகிட்ட படுத்தாங்க. இல்லை இல்லை அம்மா வர சொல்லு அப்படின்னு அவள் மறுபடியும் என் கணவர்கிட்ட சொன்னான். நான் தான் இருக்கேன்ல, இல்லை இல்லை அம்மா தான் வரணும் அப்படின்னோடனே நான் போனேன். அம்மா எனக்கு ஒரு பேட் ட்ரீம் வந்தது, எனக்காக நீ ப்ரேயர் பண்ணு அப்படின்னா. ஏன்டா அப்பா இருந்தாங்கல்ல அப்படின்னா. இல்லை இல்லை நீதாம்மா எனக்கு ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னா. அப்புறம் தூங்கினதுக்கப்புறம் என் கணவர் கிட்ட கேட்டார், அதான் நான் இருந்தேன்ல, பின்ன ஏன் வந்து ஒன்று பண்ண சொன்னா அப்படின்னோடனே, நீங்கள் வந்து கர்த்தர் சமூகத்தில் உட்காடுறீங்க, நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்க, நீங்கள் ப்ரேயர் பண்ணாலும் அவளுக்கு வந்து நன்மை தான் இருக்கும் அப்பா அப்படிங்கிற எண்ணத்தை அவள் பார்க்கல. நீங்களும் வந்து டெய்லி வந்து கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவர்னு அந்த குழந்தை மனசில் நினச்சான்னா அவள் உங்களையும் ப்ரேயர் பண்ண சொல்லியிருப்பான்னு அவங்க அப்பாவை உற்சாகப்படுத்துறதுக்காக இந்த வார்த்தையை சொன்னேன். ஓ அப்படியா அப்படின்ட்டு போயிட்டாங்க. அப்போ குழந்தைங்க வந்து நம்ம என்ன பண்ணுறோமோ, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்ம என்ன பண்ணுறோமோ அதை உன்னிப்பாக கண்டிப்பாக கவனிப்பாங்க. நம்ம வெளியே பண்ணுற மாதிரி வீட்டுக்குள்ளே பண்ணவே முடியாது. நீங்கள் எவ்வளோ வல்லமையான பிரசங்கியாராக இருக்கலாம், ஆனால் நீங்கள் சிடுமூஞ்சா இல்லை நீங்கள் வந்து மனத்தாழ்மை உள்ளவரா பெருமை உள்ளவரா அப்படின்னு உங்கள் வீட்டில் இருக்கிற நபர்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் யார் அப்படின்னு தெரிஞ்சிடும். அப்போ நம்ம ஆத்துமா நிஜமாவே கர்த்தரோடு இசைந்திருக்கா இல்லையாங்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறது யார் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தான். கர்த்தர் நம்மளோட இருக்கிறாரா இல்லையாங்கிற டவுட் உங்களுக்குள்ள இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற நீங்கள் வந்து ஃபேமிலியாக இருக்கிறீங்க, உங்கள் வீட்டில் உங்கள் கூட நிறைய பேர் இருக்காங்கன்னா நிச்சயம் கர்த்தர் உங்களோட இருக்கிறார். ஏன்னா இப்படி பைபிள் வாசிக்கிற ப்ரேயர் பண்ணுற ஒவ்வொருத்தரையும் சுட்டி காட்ட யாராவது ஒருத்தர் உங்கள் வீட்டில் இருப்பாங்க, உற்சாகப்படுத்தவும் யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு வார்த்தையவாவது சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னாலும் சுட்டி காட்டுறாங்களா? நீங்கள் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்துக்கு மேலே பரிசுத்தம் அடையிறீங்களா? ஏன் அப்படி நான் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க இருந்தால் கர்த்தர் உங்களோட இருக்கிறாருன்னு நிச்சயம்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம மகிமைக்கு மேல மகிமை, பரிசுத்தத்துக்கு மேல பரிசுத்தம்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்போ இன்னும் நம்மளை சுத்திகரிக்க, இன்னும் நமக்குள்ள இருக்கிற குறைவுகள் வெளியே வர, இன்னும் நம்மளை திருத்திக் கொள்ள, இன்னும் கர்த்தர் சமூகத்துல நம்மளை ஒப்பு கொடுக்க, இன்னும் நம்ம கரைதிரை அற்றவர்களாக மாறுவதற்கு நம்ம வீட்டுல இருக்கிறவங்களை கர்த்தர் பயன்படுத்தி நம்மளை இன்னும் அவருக்கு பிரியமாக மாற்றுகிறார். அதனாலதான் உங்க வீட்டுல யாராவது உங்களை குறை சொல்றதுக்கு இருக்கிறாங்க அப்படின்னா நிச்சயம் கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை இன்னும் அவருக்கு பிரியமாக மாற்றுகிறார் அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்ம வீட்டுல இருக்கவங்க கிட்ட நம்ம ஏமாற்றவே முடியாது. உங்க வீட்டுல இருக்கிறவங்க உங்களை என்ன சொல்றாங்களோ அதுதான் நீங்க. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா உங்களை திருத்திக்க ட்ரை பண்ணுங்க. கோவப்படாம எரிச்சப்படாம கர்த்தர் சமூகத்துல உட்காருங்க. அந்த சகேயு வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சகேயு பத்தி நல்லாவே தெரியும். யாருக்கும் ஒத்த பைசா கொடுக்காத ஒரு ஆளு, மத்தவங்க கிட்ட இருந்து புடுங்க வேண்டாம் அவருக்கு தெரியும், கொடுக்க தெரியாதுங்கிற ஒரு ஆளு இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வரப்போகிறாரு அப்படின்னு எப்படி இந்த மனுஷனுக்கு கொடுக்குற இருதயம் வந்தது அப்படின்னு முதல்ல மனைவி, அவனுடைய பிள்ளைகள், அவனுடைய ஜனங்கள் எல்லாருமே ஆச்சரியப்பட்டிருப்பாங்க. நிச்சயம் சகேயுக்குள்ள ஏற்பட்ட இந்த மாற்றம் நன்மைக்கு ஏதுவான மாற்றம் அப்படின்னு அவங்க விசுவசிச்சாங்கன்னா நிச்சயம் அந்த குடும்பம் முழுவதுமாக ஒரு மனதாக கர்த்தரை ஏற்றுக்கொண்டு பெரிய காரியங்களை செய்வாங்க. அப்போ நம்ம குடும்பத்துல நம்மளை எழுப்புகிறது கர்த்தருடைய நோக்கம் எதுவாக இருக்குன்னா, இவங்க ஒருத்தர் மூலமாக அந்த முழு குடும்பத்தையும் ரட்சித்தரலாம். நம்ம போன வாரமே கிருபையை குறித்து பார்த்தோம் இல்லையா? இந்த ஒருத்தர் மூலமாக இந்த குடும்பம் முழுவதுக்கும் நம்ம கிருபை கொடுத்துடலாம். இவங்க ஒருத்தர் தான் வேர்த்தி, நம்ம வேர்த்தியான பர்சன் இல்லை. ஆனா இவங்களை ரட்சிக்கிறதன் மூலமாக இவங்களுக்குள்ள இருக்கிற இந்த வாஞ்சை தன் குடும்பத்தாரையும் இந்த கிருபைக்கு நேராக நடத்தும் அப்படின்னு கர்த்தர் விசுவசிக்கிறதுனாலதான் கர்த்தர் நம்மகிட்ட இந்த கிருபையை கொடுக்கிறார். சகேயு எங்கேயோ போய் வேறொரு இடத்துல அந்த வரியை வசூலிக்க போயிருக்கலாம். ஏன் அந்த வழியில கர்த்தரை பார்க்கணும்னு அவனுக்கு வாஞ்ச? சரி நான் குள்ளமா இருக்கேன், இந்த கூட்டத்துல அவரை பார்க்க முடியாதுன்ட்டு அவன் விட்டுட்டு போகாம மரத்து மேல ஏறணும்னு ஏன் அவனுக்கு வாஞ்ச? இது எல்லாமே சகேயுக்கு கொடுக்கப்பட்ட கிருபை. சகேயுக்கு மட்டும் இல்ல, அவன் குடும்பம் ரட்சிக்கப்படணும்னு தேவன் விரும்பினதுனால சகேயுக்கு கொடுக்கப்பட்ட கிருபை. நாமெல்லாம் ரட்சிக்கப்பட்டு ஆலயத்துல இருக்கிறது எதுக்குன்னு நினைக்கிறீங்க? உங்க மேல கர்த்தர் பிரியமா இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? அது உண்மைதான். ஆனா உங்க மேல மட்டும் இல்ல, இன்னும் ரட்சிக்கப்படாம உங்க வீட்டுல இருக்கிறாங்க பாருங்க, அவங்க எல்லார் மேலயும் அவர் இன்னமும் பிரியமா இருக்கிறார். எனக்கு அவங்க எல்லாரும் வேணும். என் பிள்ளை, அந்த பிள்ளைகிட்ட எல்லாம் நான் பேசியே ரொம்ப வருஷம் ஆச்சு. அந்த பிள்ளை என்கிட்ட ஒரு வார்த்தை மனசை விட்டு பேசினா எவ்வளவு நல்லா இருக்கும்னு அவங்க மேல இருக்கிற அன்புலதான் உங்களை ரட்சிக்கிறார். அன்னைக்கு சகேயு வீட்டுக்கும் அந்த ரட்சிப்பு தான் வந்தது. அந்த ரட்சிப்பை நாம சுமந்து செல்லணும்னு கர்த்தர் விரும்புகிறார். நம்ம அப்படி சுமந்து செல்கிறோமா, இல்ல தீர்ப்பிடுகிறோமா? இந்த மனுஷன் லாய்க்காக மாட்டாரு, இந்த பிள்ளை கர்த்தருக்கு பிரியமா இருக்க வாய்ப்பா இருக்கான்னு தெரியலன்னு கிவ் அப் பண்றோமா? நார்மலா கிவ் அப் பண்ண மாட்டோம். ஆனா சுத்தமா நமக்கு பிடிக்காத ஒரு காரியத்தை பண்ணும்போது பதறி நம்ம பேசிடுவோம், பதறி நம்ம முடிவே எடுத்துருவோம். அதுக்கப்புறம் மறுநாள் போய் திரும்ப தேவ சமூகத்துல அமர்ந்திருப்போம். ஏன் பதறோம்? விசுவாசிக்கிறவன் தான் பதறக்கூடாதுல்ல, ஏன் பதறோம்? அந்த பதறது ரொம்ப பெரிய தப்பு.
எப்படி தண்ணியை தேவன் திராட்சை ரசமா மாற்றினாரோ, நம்ம வீட்டுல கர்த்தருக்கு சுவையே கொடுக்காதபடி இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தருக்கு சுவை கொடுக்கிற ஒரு நபரா தேவனால மாற்ற முடியும். ஏற்ற வேளையில மாற்ற முடியும். உங்களை தான் நம்பி இருக்கிறாரு, செய்வீங்களா? என்னை நம்பி இருக்கிறார், நான் விசுவசிக்கிறேன், இன்னும் அதை செய்யறதுக்கான பலனை நான் கர்த்தர்ட்ட கேட்கிறேன். நீங்களும் அதே விசுவாசத்தோட கர்த்தர்ட்ட கேளுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு உங்க குடும்பத்துக்கு ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறார். விட்டுறாதீங்க, கிவ் அப் ஆயிடாதீங்க, நீங்க சோர்ந்து போயிடாதீங்க. பலன் கொண்டு திடமனதா இருங்க. God bless you.